ஒரு நாள் ஒரு நரி காட்டுல பசியோட இருந்துச்சு காட்டுல ஏதாவது மிருகம் இருந்தா அடிச்சு சாப்பிடலாம்னு எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துச்சு எவ்வளவு தேடியும் வேட்டையாடி சாப்பிடுறதுக்கு எந்த மிருகமும் கிடைக்கல நரிக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு கழுத அதோட கண்ணுல பட்டுச்சு அத வேட்டையாடி சாப்பிடலாம்னு நினைச்சப்ப அந்த கழுத நிறைய பார்த்துடுச்சு ரொம்ப பயந்து போன கழுத கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சுச்சு அப்பத்தான் அதோட பலமே அதோட பின்னங்கால்கள் ஞாபகம் வந்துச்சு எப்படியாவது நரியை தன்னோட பின் பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டா ஒரே ஏத்து ஏத்தி தப்பிச்சு போயிடலாம்னு முடிவு செஞ்சுச்சு உடனே நரி கிட்ட எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நீங்க எப்படினாலும் என்ன அடிச்சு சாப்பிட போறீங்க அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி செய்ங்கன்னு சொல்லுச்சு உடனே என்ன உதவின்னு கேட்டுச்சு நரி அதுக்கு கழுத சொல்லுச்சு நேத்து தான் குரங்கு ஜோசியர் உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வாழ் வரைக்கும் நீண்டு இருக்கு அதனால நீ ஐம்பது வருஷம் வாழ்வன்னு சொல்லுச்சு ஆனா நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் தயவு செஞ்சு என்னோட வாழ் வரைக்க என்னோட ஆயுள் ரேகை இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுச்சு ஒரு நிமிஷம் யோசிச்ச நரி கழுதையோட வால் பக்கத்துல வந்து ரேகை எதுவும் தெரியுதான்னு பாத்துச்சு அதுதான் சரியான நேரம்னு நினைச்ச கழுதை ஒரே எத்து ஏத்துச்சு சரியா நரியோட முகத்திலேயே அடி விழுந்ததால நரிக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிடுச்சு இதுதான் சரியான நேரம்னு வேகமா ஓடி ஒளிஞ்சுக்கிடுச்சு கழுத இதைத்தான் திருவள்ளுவர் வினைவழியும் தன்வழியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு அதுக்கு செய்வதற்கு எண்ணும் செயலின் வலிமை செய்ய முயலும் தன் வலிமை அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை இருவர்க்கும் துணை வருவார் வலிமை என்னும் இவற்றையெல்லாம் நன்கு எண்ணிச் செயலை செய்கனு அர்த்தம்